Welcome to five minute videos. ரொம்ப நாளைக்கு அப்புறம் savant syndrome ஒரு ரேர் மெடிக்கல் கண்டிஷனை பத்தி பார்க்க போறோம். உண்மையை சொல்ல போனா இது ஒரு குறைபாடே கிடையாது, இது இயற்கையாவே ஒருத்தருக்கு உருவாகிற சூப்பர் பவர்னு சொல்லலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Savant syndrome இது மென்டல் ஆர் பிசிக்கல் டிசபிலிட்டிஸை கொண்டிருக்க நபர்களுக்கு ஏற்படுற ரொம்பவே ரேரான ஒரு கண்டிஷன். மெயினா ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டவங்க தான் பெரும்பாலும் இந்த savant சிண்ட்ரோம்னாலையும் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டவங்களையே இருபது நபர்கள்ல ஒருத்தருக்கு தான் இதோட சிம்டம்ஸ் இருப்பதே தெரிய வருது. அந்த அளவுக்கு ரேரான ஒரு கண்டிஷன் தான் இது. Savant சிண்ட்ரோம்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐலாண்ட் ஆஃப் ஜீனியஸ்னு ஒரு தன்மை இருக்குமா. இது எதை குறிப்பிடுதுன்னா, இதனால பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்பவே டேலண்டடா இருப்பாங்களாம். அது ஞாபகம் வைத்துக் கொள்வதிலே ஆகட்டும், இசையிலே ஆகட்டும், படம் வரைவதில்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ரொம்பவே டேலண்டடா இருப்பாங்களாம். இதுக்கு எடுத்துக்காட்டா பல நபர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க, இப்பவும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்கள ஒருத்தரை மட்டும் சொல்லணும்னா kim peek சொல்லலாம். இவரால ஒரே நேரத்துல ஒரு புத்தகத்தோட இரண்டு பக்கங்களையும் படிக்க முடியுமா. இவர் தன்னோட வாழ்நாள்ல மொத்தம் பன்னெண்டாயிரம் புத்தகங்களை படிச்சிருப்பதாகவும் அதுல எந்த புக்ல இருந்து கேள்வி கேட்டாலும் நைன்டி எயிட் பர்சன்ட் அக்யூரசியோட பதில் சொல்வாராம் கிம். அது மட்டும் இல்லாம geography, music, literature, history, sports உட்பட பதினஞ்சு சப்ஜெக்ட் ஏரியாஸ்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தாராம் கிம். இவர் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இவரை மாதிரி இன்னும் சிலர் கூட இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க, இப்பவும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்கள பத்தின ஒரு கவுண்ட் டவுன் வீடியோவை நீங்க பார்க்க ஆசைப்பட்டா கமெண்ட்ல சொல்லுங்க. Savant சிண்ட்ரோம்னால பாதிக்கப்பட்டவங்க குறிப்பிட்ட ஆறு விஷயங்கள்ல, அதுவும் ஞாபகம் வச்சுக்கிறது, ரொம்ப வேகமா கால்குலேஷன் போடுறது, கேலண்டர் கால்குலேஷன், இசை திறமை, கலை திறமை, பல மொழிகளை கற்றுக்கொள்ளும் திறமைன்னு ஆறை மட்டும்தான் மெயினா குறிப்பிடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் டாக்குமெண்ட் செய்யப்பட்ட சாவன்ஸ் கிட்ட இவை மட்டும்தான் அதிக அளவுல பதிவு செய்யப்பட்டிருக்கான். இந்த கண்டிஷன் சமீபத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல. இதோட முதல் கேஸ் டாக்குமெண்ட் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று. அப்போ ஜெடடையா பக்ஸ்டன்ற ஒரு நபர் நம்ப முடியாத அறிவு கூர்மையோட ரொம்ப வேகமா கால்குலேஷன் போடக்கூடிய திறமையை பெற்றிருந்ததா டாக்குமெண்ட் செய்யப்பட்டாரு. இதுதான் இந்த சிண்ட்ரோமோட முதல் கேஸ். அதுக்கு பின்னாடி பல கேசஸ் இது சம்பந்தமா டாக்குமெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமே இதுக்குன்னு தனியா ஒரு பெயர் வைக்கப்படல. அந்த ஆண்டுல தான் ஜான் லாங்டன் டவுன்ன்ற ஒரு நபர் இதை இடியட் savant குறிப்பிட்டாரு. இதோட அர்த்தம் படித்த முட்டாள்ன்றது. அதுக்கு பின்னாடி இதை பத்தின தனியா ஆராய்ச்சிகள் சில மேற்கொள்ளப்பட்டு savant சிண்ட்ரோம்னு பெயர் மாற்றப்பட்டுச்சு. தற்போதைய நிலையில இந்த உலகத்துல நூறுக்கும் குறைவான சாவன்ஸ் தான் வாழ்ந்து வரலான்னு ஒரு ஸ்டடி சொல்லுது. Savant சிண்ட்ரோம்னால பெண்களை விடவும் ஆண்கள் தான் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸை பத்தி பார்க்கலாம். ஒருத்தரோட சின்ன வயசுலேயே இந்த சிண்ட்ரோம் இருப்பதை மேக்சிமம் கண்டுபிடிச்சிட முடியும்னு தான் சொல்றாங்க. ஆனா சில கேசஸ்ல அவங்க பெரியவங்களான வாட்டியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பொதுவாகவே ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டவங்கல பத்து சதவீதம் பேருக்கு savant எபிலிட்டிஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவை பெற்றிருப்பதும் தெரிய வந்திருக்கு.
இந்த savant syndrome எதன் காரணமா உருவாகுதுன்றதுக்கான விடை இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா இதுக்கு பல தியரிஸை முன்வைக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒண்ணு ஜீன்ல ஏற்படுற மாறுபாடுகளால கூட இது உருவாகலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மூளையில ஏற்படுற செயல்பாடு மாற்றங்களால கூட இது ஏற்படலாம்னு குறிப்பிடுறாங்க. ஆனா இதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் என்னன்னு இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்கப்படல. கடைசியா இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த savant syndrome உருவாவதற்கான காரணமே இது வரைக்கும் தெரியாததால இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல. ஆக்சுவலா இந்த கண்டிஷனுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்னே தேவையில்லைன்னு தான் குறிப்பிடுறாங்க. அவங்களோட டேலண்ட்டை சரியான முறையில பயன்படுத்த சொல்லி கொடுத்தாலே போதுன்றது பலரோட கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதனால பாதிப்புகள் இது வரைக்கும் பெருசா எதுவும் பதிவு செய்யப்படாததன் காரணமா இதுக்கு ட்ரீட்மெண்ட் பெருசா எதுவும் தேவையில்லைன்றதும் பலரோட கருத்தா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.